இந்த பொண்ணு பார்க்குறதெல்லாம் தெரியல. ஒரு காலத்துலலாம் பொண்ணு பார்க்குறதுலாம் அநியாயம் பண்ணானுங்க. மாப்பிள்ளை வீட்டிலேருந்து முப்பது பேர் போவான். பொண்ணை பாட தெரியுமா, ஆட தெரியுமா, சமைக்க தெரியுமா, எல்லாம் கேட்பான். இப்போ அதெல்லாம் கேளு, நான் மாட்டியிருக்கேங்க. எனக்கு நான் வாழ்க்கையில் பார்த்தது ஒரே பொண்ணு தான், அதான் ஒய்ஃப். இப்போ என்னை நல்லவன் நினச்சின்னுக்காதீங்க, வேறு வழி இல்லாமல் மாட்டிக்கின்னு. இல்லைங்க, நான் பண்ண ஒரே தப்பு, என் தங்கச்சி வீட்டுக்காரர் ரெண்டு பேரை கூட்டி போயிட்டேன், என் மச்சானுங்களை. பொண்ணு பார்க்க போனோம், பொண்ணை பார்த்தோம், சரி பிடிச்சிருந்தது. பொண்ணுக்கு அப்பா, அதான் எங்கள் மாமனார் கிட்ட வந்து என்கிட்ட, மாப்பிள்ளை பொண்ணு உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு பக்குன்னு ஆயிடுச்சு, என்ன புதுசாக இருக்குதுன்னு. என்னென்னா வேத்துச்சு சார் எனக்கு. நம்ம வெளியில் பேசுகிறவங்க தான், ஆனால் பொண்ணுக்கிட்ட என்ன பேசுறதுன்னு ஒன்றும் புரியல. என் தங்கச்சி வீட்டுக்காரர் ரெண்டு பேர், மாப்பிள்ளை போ போ போய் பேசு. இப்போ என்ன பிரச்சனைனா, வேண்டிக்கினே போனேன், எப்படியாவது இந்த இன்டர்வியூவில் பாஸ் ஆகிடணும்னு. ஃபெயில் ஆகிட்டோம், ரிஜெக்ட் பண்ணிடுச்சு வச்சுங்களேன், இவனுங்களே ஊர் ஃபுல்லாக சொல்லுவானுங்க, உங்கள் அண்ணன் அந்த பொண்ணே வானான்னுச்சு அப்படின்னு. அதுக்காகவே உள்ளே போகிறேன். என் ஒய்ஃபுங்க, அதான் பொண்ணு, சோஃபாவில் அவங்க ரூமில் நல்லா சமனை போட்டுட்டு சௌகரியமாக உட்காந்துன்னு இருக்குது. ஏன்னா அவங்க வீடு. நான் உள்ளே போனோடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, உட்காரணுமா நிற்கணுமா கை கட்டணுமா ஒன்றும் தெரியல, வேர்த்து வேர்த்து போகுது. அப்புறம் அந்தம்மா இன்டர்வியூ, அப்புறம் M B A, deputy manager, take home sixty thousand. Okay, அதாவது அந்த அம்மா செலவுக்கு அறுபதாயிரம் போதுமா. அப்புறம் உங்கள் ஹெச்ஆரில் கேட்டோம், உங்களை பற்றி நல்லா சொன்னாங்க. லூஸு, நான் ஏற்கனவே எங்கள் ஹெச்ஆர்கிட்ட சொல்லியிருந்தேன், எனக்கு பொண்ணு பார்க்குறானுங்க, இந்த பொண்ணுக்கு அண்ணன் அப்பான்னு ஏதாவது லூசுங்க ஃபோன் பண்ணுவான், என்னை பற்றி நல்லா சொல்லி சனிக்கிழமை பார்ட்டி என் பைசான்னு சொல்லியிருந்தேன். அவன் கரெக்டாக வேலையை செஞ்சுருக்கான். அது தெரியாமல் இது நல்லா சொல்லியிருக்காங்க. திடீர்னு அப்போல்லாம் இன்னொன்று கேட்கணும்னு, உங்களுக்கு ஏதாவது பேட் ஹேபிட் இருக்கா அப்படின்னா, எத்தனை சொல்கிறது, ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு வந்துட்டான். என் ஒய்ஃப் வேலைக்கு போகிறாங்க சார், கை நிறைய சம்பாதிக்கிறாங்க, என்கிட்ட தான் கொடுக்குறாங்க. அப்போ அவங்களுக்கான மரியாதையை நம்ம கொடுக்கணும். என்ன ஒன்று, சில சமயம் எரிச்சலாகும். டெய்லி அவங்கள வந்து ஆஃபீஸ்லேருந்து கார் கார் வரும், நம்ம ஒரு மை மைண்டோடு இருப்போம். திடீர்னு காலையில் ஆஃபீஸ் கிளம்பும்போது சொல்லுவாள், என்னை எங்கள் ஆஃபீஸில் ட்ராப் பண்ணிட்டு போங்க. எரிச்சலாகும். ஏன்னா நம்ம வேலை பாதிக்கும். ஏன் ரைட்டே சொல்ல மாட்டேன்னு எனக்கு என்ன தெரியும், காலைல தான் தெரியும்னு. என்னன்னா வீட்டிலேருந்து என் ஆஃபீஸு இந்த பக்கம் அஞ்சு கிலோமீட்ரு, அவங்க ஆஃபீஸு இந்த பக்கம் ஏழு கிலோமீட்ரு. இல்லை பிரச்சனை, டைம் ஆஃபீஸ் அவங்க மெயின் கேட்லேருந்து டைம் ஆஃபீஸே ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும், உள்ளே எதுவுமே விட்டு வரணும். சரி வா உட்காருன்னு போகிறேன். அவங்க ஆஃபீஸில், சார் எங்கள் ஆஃபீஸில் என்ன மேனேஜர் சார், அவங்க ஆஃபீஸுக்கு போயிட்டு டைம் ஆஃபீஸில் அவள் என்ன பண்ணுறா, கார்டு பஞ்ச் பண்ணிவிட்டு திடீர்னு வந்து, ஏங்க ஏங்க இவர் எங்கள் டீம் மேனேஜர், வணக்கம் சொல்லுங்கள், குட்மார்னிங் சொல்லுங்கள். யார் அது? முப்பது வயசு பையன் ஒருத்தன்.
எனக்கு என் ஆஃபீஸ் ஃபுல்லாக குட் மார்னிங் சொல்லுது. நான் ஏங்க இன்னொரு ஆஃபீஸுக்கு போய் அங்கே இருக்கிற முப்பது வயசு பையனுக்கு குட் மார்னிங் சொல்லணும்? வேறு வழி இல்லை. ஏன்னா என் ஒய்ஃபோட டீம் மேனேஜராக அவர் இன்னமும் தோனி கணக்கில் what mister Mohanasundaram office போலியா, ஏதோ ஸ்கூலுக்கு போலியான்னு கேட்குற மாதிரி என்ன கேட்டுக்கிறாங்க. ஆ ஆ போயின்னு இருக்கேன் சார். கோவம் வந்தது. ஆனால் மாதம் எண்பதாயிரம் ரூபா கையில் கொடுக்குறான். குட் மார்னிங்கில் தப்பே இல்லை, அவளோட பாஸ் மார்னிங் சார். அப்புறம் என்ன பண்ணேன், ஆஃபீஸுக்கு போனால் போதும், அவங்க ஆஃபீஸில் யாரை பார்த்தாலும் சரி good morning good morning good morning sir. அதனுடைய எஃபெக்ட் என்ன தெரியுமா சார்? என் ஒய்ஃபோடைய ஆஃபீஸ் கேட்டில் இருக்கிற செக்யூரிட்டி சொல்கிறான், சார் ரொம்ப தங்கம்டா, யார் என்ன நம்ம மேடம் தான்டா எட்வைட்டுனா. அடுத்த ஆஃபீஸில் போய் தங்கம்னு பேர் வாங்கினோம் பாருங்க, அதுதான் அதுதான் புத்திசாலி.